ஐந்தாம் தமிழர் சங்க நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம் நவராத்திரி தசரா இதெல்லாம் கேள்விப்பட்டிருக்கீங்களா உங்க உறவினர்களோ இல்ல உங்க நண்பர்களோ நவராத்திரி கொண்டாடுறாங்களா துர்கைய வணங்குறாங்களா ராமனை வணங்குறாங்களா ராவணனை பத்தி தெரியாம இருக்காங்களா அப்ப அவங்களுக்கான வீழம் தான் இது இப்போ இந்த வீழத்தை பார்த்துட்டு இருக்க உங்க எல்லாருக்கும் ஒரு கேள்வி நாம் பண்ற செயல்கள்லாம் நம்ம தெரிஞ்சுதான் பண்றோமா இல்லை நமக்கு தெரியாமையும் பண்றோமா இதுல என்ன சந்தேகம் நான் ஒரு செயல் பண்றேன்னா எனக்கு தெரிஞ்சுதான் பண்றேன் அதை பத்தி தெரியாம எப்படி பண்ண முடியும் அப்படின்னு சொல்லுவீங்க ஆனா உண்மை என்னதுன்னா நாம் செய்யும் பெரும்பாலான செயல்கள் நம்மை ஆண்டு கொண்டிருக்கும் இந்த பிண்டாரிகளால் திணிக்கப்பட்டவை தான் ஒரு எடுத்துக்காட்டு பாருங்க தமிழர்கள் பலர் பிராமணர்களை வைத்து திருமணம் பண்ணிட்டு இருக்காங்க ஆனா உண்மை என்னதுன்னா எந்த தமிழ் குடிகளுமே பிராமணனை வைத்து திருமணம் செய்யும் வழக்கமே இல்லை இது முழுக்க முழுக்க திணிக்கப்பட்டவைதான் நம்ம டிவி சீரியல் படங்கள் இதன் மூலமாக இந்த தவறான செயலை திணிச்சிட்டாங்க இது போல தாங்க நாம் செய்யும் பல செயல்கள் தவறான செயல்னே தெரியாம நம்ம செஞ்சுட்டு இருக்கோம் அதுல தான் இந்த துர்கை வழிபாடு இதை பத்தி தெரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு எடுத்துக்காட்டு பாருங்களேன் சாய்பாபா வழிபாடு இப்ப பல சாய்பாபா கோயில்கள்லாம் இருக்கு ஆனா கொஞ்சம் யோசிச்சு பாருங்க பத்து இருபது வருடங்களுக்கு முன்னாடிலாம் சாய்பாபா கோயில்கள் இருந்துச்சா அப்ப எப்படி இந்த குறுகிய காலகட்டத்தில் இந்த சாய்பாபா வழிபாடு இவ்வளோ ஃபேமஸ் ஆச்சு காரணம் இந்த பிண்டாரிகளுடைய தான் அது நீங்கள் நல்லா கவனிச்சு பார்த்தீங்கன்னா தெரியும் பத்து இருபது வருடங்களுக்கு முன்னாடி தெரு தெருவா சாய்பாபா படம் போட்ட வண்டிகள் வரும் சாய்பாபா பாட்டு போட்டு வட இந்தியர்கள் காசு கேட்பாங்க இப்பயுமே ஒரு சில வண்டிகள் வரும் நீங்கள் என்னைக்குன்னாச்சும் யோசிச்சு பார்த்துருக்கீங்களா இந்த சாய்பாபா வண்டியில் வந்து தெரு தெருவா அலைவாங்க எந்த வீட்லயும் அவ்வளோவா காசும் தர மாட்டாங்க காசு கொடுத்தாலும் பெரும்பாலும் ஒரு ரூபா ரெண்டு ரூபா கொடுப்பாங்க இவங்களுடைய வாழ்வாதாரத்துக்கு என்ன பண்ணுவாங்க இவங்களுக்கு பக்தியும் இருக்காது குளிச்சிருக்கவும் மாட்டாங்க பழைய துணி போட்டு காலையிலேயே கிளம்பி வந்துடுவாங்க அப்போதுக்கு இந்த வேலையை அவங்க எடுத்து செய்யணும் இது இந்த அஜெண்டா தான் இவங்க எல்லாருமே காசு கொடுத்து தான் செய்ய வைப்பாங்க நம்ம கொடுக்குற இந்த பிச்சை காசுலாம் இவங்களுக்கு வந்து சாதாரணம் இவங்களுடைய வேலை இந்த சாய்பாபாவை ஒவ்வொரு தெரு தெருவா போயிட்டு மக்கள் மனசில் பதிய வைக்கணும் இருபது வருடங்களுக்கு முன்னாடி அப்படி பண்ணது தான் இப்போ நம்ம தமிழ்நாட்டில் பல சாய்பாபா கோயில்கள் வர்றதுக்கான முக்கியமான காரணமா இருக்கும் அப்புறம் படங்கள்லேயுமே சாய்பாபா பற்றின ப்ரொமோஷன்லாம் இருக்கும் இது போலதான் இந்த துர்கை வழிபாட்டையுமே தமிழ்நாட்டில் கொண்டு வந்தாங்க துர்கையுடைய வரலாறு என்ன தெரியுமா முதன் முதல்ல துர்கையுடைய வரலாறை முழுமையாக எடுத்தவர் முனைவர் திரு பாண்டியனையா என்ன வரலாறுனா துர்கை என்பவள் ஒரு யூத பெண் கர்நாடகாவில் உள்ள உடுப்பியில் வாழ்ந்த இஸ்ரேல் யூதன் பரசுராமனின் மனைவிதான் துர்கை பரசுராமன் தமிழ்நாட்டை கைப்பற்றுவதற்காக என்ன செஞ்சானா மைசூர் அரசனை வீழ்த்தினான் மைசூர் அரசனை வீழ்த்தினால் தான் தமிழ்நாட்டுக்குள்ளே வர முடியும் அவ்வளவு படைபலமிக்க மைசூர் அரசனை வீழ்த்தணும்னா நேரடியா இந்த யூதர்களால போர் செஞ்சு வீழ்த்த முடியாது அதனால சூழ்ச்சி செஞ்சு தன் மனைவியான துர்கையை மைசூர் அரசனுக்கு கூட்டி கொடுத்து ஒன்பது நாட்கள் மைசூர் அரசனுடன் துர்கையை உறவாட வைத்து பத்தாவது நாள் மைசூர் நானூறுப்பை அறுத்து கொன்றவள் தான் துர்கை இந்த ஒன்பது நாள் தான் நவராத்திரி சொல்றாங்க பத்தாவது நாள் மைசூர் அரசனின் தான் விஜயதசமி இந்த பத்தாவது நாள் பார்த்தீங்கன்னா ராவணனை எரிப்பாங்க காரணம் இந்த யூதர்கள் இருக்காங்களா இவர்களை முதன் முதல்ல வீழ்த்திய தமிழன் இந்த ராவணன் தான் இந்த துர்கையுடைய வரலாறு எவ்வளோ கேவலமான ஒன்னாக இருக்குது பார்த்தீங்களா இப்போ ஒரு சிலர் வந்து கொந்தளிச்சிட்டு போயிட்டு கமெண்ட்லலாம் வந்து வன்மத்தை கக்குவாங்க என்னங்க உங்கள் இஷ்டத்துக்கு வரலாற சொல்கிறீங்க துர்கை நாங்கள் வணங்குற தெய்வம் அது எப்படி நீங்கள் தப்பாக சொல்லலாம் அதுவும் துர்கையை கூட்டி கொடுத்தாங்கன்னு சொல்கிறீங்க மைசூர் அரசனோட உறவாடுனாங்க சொல்கிறீங்க இதுக்கெல்லாம் ஒரு ஆதாரமும் இல்லாமல் சொல்கிறீங்களே இதெல்லாம் நாங்கள் எப்படி நம்புறது அப்படின்னு சொல்லுவாங்க அது எப்படிங்க பல நூற்றாண்டுகளுக்கு முன்னாடி நம்ம முன்னோர்களை வீழ்த்தி நம்ம எதிரிங்க வெற்றி அடைஞ்சாங்க அன்றிலிருந்து இன்று வரையும் இந்த யூத பிராமணர்களும் இந்த வடுகர்களும் தான் நம்மளை ஆட்சி இருக்காங்க அப்படி இருக்கும்போது நம்ம ஆதாரங்கள் எப்படி தேடுறது எல்லா ஆதாரங்களையும் அழிச்சிட்டாங்க ஓலைச்சுவடிகள் இருக்காது கல்வெட்டுகள் இருக்காது பல புத்தகங்களையும் மாற்றி எழுதிட்டாங்க அப்ப எப்படி ஆதாரம் வேணும்னு கேட்க முடியும் அப்போ ஒரு உண்மையான ஒரு சம்பவத்துக்கு ஆதாரம் எதுவும் இல்லைன்னா அந்த சம்பவம் நடக்கலைன்னு ஆயிடுமா முனைவர் திரு பாண்டேயா அவருடைய சொல்லாய்வு மூலமாகும் ஆந்திரபாலஜிகள் ஆய்வு வரலாற்று ஆய்வு இருந்து ஆய்வு செய்யறது திரைப்படங்களை தீகோட் செய்யறது இதன் மூலமாக தான் இந்த ஆய்வுகள்லாம் செஞ்சிருக்காரு முற்று முழுதாக எல்லா ஆதாரங்களையும் அழிச்சதுக்கு அப்புறம் மீண்டும் நம்ம உண்மை வரலாற தெரிஞ்சுக்கணும்னா இதன் மூலமாக மட்டுமே தான் நம்மளால தெரிஞ்சுக்க முடியும் இப்பயும் ஒரு சிலர் சொல்லுவீங்க இதெல்லாம் ஒரு ஆய்வா துர்கை மைசூர் அரசன் கூட ஒன்பது நாள் உறவாடி பத்தாவது நாள் ஆணூறு பேர் அறுத்தாங்கன்னு சொல்றீங்க இஸ்ரேல் யூதனான பரசுராமனின் மனைவி துர்கைன்னு சொல்றீங்க இதெல்லாம் எங்களால எப்படி நம்ப முடியும் இப்படிலாம் ஒரு சிலர் சொல்லுவாங்க இவங்களுக்காக ஒரு சில ஆதாரங்கள் காமிக்கிறோம் பாருங்க ரெண்டாயிரத்தி பதினாறுலயே கல்கட்டாவில் இருக்கிற ஜவஹர்லால் யூனிவர்சிட்டி உள்ள மாணவர்கள் துர்கையை பற்றின உண்மையை பேசி பெரிய சர்ச்சையே ஆச்சு இந்த துர்கையை பற்றின பிரச்சனையை ஸ்மிருதி இராணி அவர்களே பார்லிமெண்டில் பேசியிருக்காங்க அந்த யூனிவர்சிட்டி மாணவர்கள் என்ன சொல்லியிருக்கான்னு பாருங்க நம்ம சொன்ன அதே கருத்து மைஷாசுரன் ஒரு அரசன்றதையும் துர்கையால கொல்லப்பட்டதையும் சொல்லியிருக்காங்க பாருங்க மைஷாசுரன்னா வேற யாரும் இல்லை மைசூர் அரசன்தான் இதெல்லாம் இந்த கல்கட்டாவில் இருக்க மாணவர்களுக்கு எப்படி தெரிஞ்சது அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம் இந்த பரசுராமன் காலகட்டத்தில் அவனுக்கு பயந்து இந்த மைசூர்லேருந்து சென்ற மக்கள் தான் கல்கட்டாவில் போய் செட்டில் ஆயிருந்தாங்க இங்கே நம்மளுடைய வரலாறு மொத்தமாக அழிச்சாலும் கூட கல்கட்டாவில் ஒரு சில மக்களுக்கு இந்த உண்மைகள் தெரிஞ்சிருக்கு அந்த மக்கள் மூலமாக இந்த மாணவர்களுக்கெல்லாம் தெரிஞ்சிருக்கு இன்னொரு ஆதாரம் பாருங்க ரெண்டாயிரத்தி பத்து பதினொன்னுலயே அதே ஜவஹர்லால் யூனிவர்சிட்டியில இந்த உண்மையை பேசியிருக்காங்க அடுத்த ஆதாரம் என்ன தெரியுமா இன்றளவும் தான் அதிகமா விபச்சாரம் நடந்துட்டு இருக்கு துர்கையை தான் திட்டமிட்டு அங்க வச்சிருக்காங்க அது மட்டும் இல்ல இன்றளவும் துர்கை சிலை செய்வதற்கு விபச்சாரி வீட்டு வாசல்ல இருந்து தான் மண் எடுத்து செய்வாங்க இப்போ சொல்லுங்க விபச்சாரிகள் வீட்டு மண் எடுத்து செய்யப்பட்ட துர்கையின் தான் நீங்க வணங்கணுமா மேலும் பல துர்கை சிலைகள்ல கையில ஆணுறுப்பை வைத்திருக்கும் சிலைகளே இருக்கு இதுவுமே மைசூர் அரசனின் ஆணுறுப்பை தான் குறிக்கும் இன்னொரு ஆதாரம் என்ன தெரியுமா துர்கையுடைய மற்றொரு பெயர் குஞ்சரு அம்மாள் இந்த இஸ்ரேல் யூத பிராமணன் பரசுராமன் சொன்னோம்ல அவனின் ஊரான உடுப்பில குஞ்சருகிரின்ற ஒரு ஊரே இருக்கு அப்புறம் முக்கியமான ஒண்ணு இந்த நவராத்திரியில ஆயுத பூஜை இருக்கு அது ஒன்பதாவது நாள் வரும் பத்தாவது நாள் விஜயதசமி வரும் அதாவது என்னதுன்னா ஒன்பதாவது நாள் ஆயுதத்தை தீட்டி பத்தாவது நாள் ஆணூறுப்பை வெட்டி மைசூர் அரசனை வீழ்த்தியதுதான் விஜயதசமி விஜயம்ன்றா வெற்றி கொள்றது இதை நிறுவும் விதமா மைசூர் அரண்மனையில இன்றளவும் ஆயுத பூஜை கொண்டாடுறாங்க அரண்மனையில் எதுக்குங்க ஆயுத பூஜை அதுவும் பாருங்க மைசூர் அரசன் வாழ்ந்த அரண்மனைதான் வேற அரண்மனையிலலாம் இந்த பூஜை கிடையாது இப்ப இவ்வளோ ஆதாரங்கள் மூலமா நமக்கு என்ன தெரிய வருது நமக்கே தெரியாம பல செயல்களை இந்த பிண்டாரிகள் நம்ம கிட்ட திணிச்சிருக்காங்க இந்த விழத்தை பார்த்துட்டு இருக்கவங்களாம் மற்றவங்க கிட்ட கேள்விகள் கேளுங்க ஆயுத பூஜைன்னு பேர் இருக்கு ஆயுத பூஜா அன்னைக்கு அவங்க தொழிலெல்லாம் பூஜை போடுறாங்க அதுக்கு எதுக்கு ஆயுத பூஜைன்னு பேர் வச்சாங்க எல்லா தொழிலுமே ஆயுதம் மட்டும்தான் இருக்கா என்ன அது ஏன் ஆயுத பூஜைன்னு வச்சாங்க இது துர்கையுடைய ஆயுதம் தான் இன்னும் தெளிவா சொல்லணும் இந்த நவராத்திரி தசரா இருக்குல்ல இந்த காலகட்டத்துல தமிழர்களின் ஆசிவக திருவிழா நடந்துட்டு இருந்தது பத்து நாட்களுக்கான திருவிழா அந்த வரலாற்றை மடைமாற்றி தான் இந்த பத்து நாள் திருவிழாவான நவராத்திரி தசராவை கொண்டு வந்து வச்சிருக்காங்க அந்த ஆசிவக திருவிழாவை பற்றி நீங்க தெரிஞ்சுக்கணும்னா நம்ம ஐந்தாம் தமிழர் சங்க விழியங்கள் பாருங்க அதனுடைய லிங்க்ஸ் எல்லாம் கமெண்ட் செக்ஷன்ல தரும் இப்ப இதுவரையும் சொன்ன ஆதாரங்கள்லாம் போதும் இல்லை இன்னும் மேலும் பல ஆதாரங்களும் இணையத்தில் நிறைய கிடைக்கும் நம்ம தேட தேட நிறைய கிடைக்கும் இப்போ எடுத்துக்காட்டுக்கு கல்கட்டால மாணவர்கள் எதிர்த்தாங்கன்னு சொல்றோம்ல ஏன்னா இங்க மைசூர்ல இருந்து மக்கள் அங்க போய் வாழ்ந்துருக்காங்க அங்க உள்ள மக்களால அந்த வரலாறு தெரிஞ்சிருக்கு இந்த துர்கையுடைய வரலாறு கொஞ்சம் கொஞ்சம் மக்களுக்கு தெரிஞ்சிருக்கு இப்ப வரையுமே மைஷாசுரனே வணங்குறாங்க மைஷாசுரன் வேற யாரும் இல்ல மைசூர் அரசன் எப்படி கல்கட்டா மக்கள் சொன்னாங்களோ அதே போல இங்க மைசூர் மக்களுமே அதே பாருங்க இப்போ இந்த வீழத்தை பார்த்துட்டு இருக்க எல்லாருக்குமே துர்கையின் வரலாறு தெரிஞ்சிருக்கும் இனிமே தமிழர்கள் யாரும் துர்கையை வணங்க வேண்டாம் என்னப்பா இப்படி சொல்ற நான் வார வாரம் போய் துர்கைக்கு விளக்கு போட்டிருக்கேன் நான் நினைச்சதும் நடந்திருக்கேன் அப்படின்லாம் சொல்லுவீங்க நீங்க அங்க விளக்கு போடலனால நடக்கதான் செய்யும் இது போன்ற தவறான தெய்வங்களை வணங்குறதுனால நம்மளுடைய உண்மையான கடவுளர்கள் நம்மை விட்டு விலகி செல்வார்கள் நீங்களே கொஞ்சம் யோசிச்சு பாருங்க நம்மளுடைய முன்னோர்களை நம்ம எதிரிகள் கொண்டுட்டாங்க அப்படிப்பட்ட எதிரிகளுடைய போட்டோ வச்சிருப்பீங்களா இல்ல அவங்கள கையெடுத்து கும்பிடுவீங்களா கண்டிப்பா இதை வரலாறு தெரிஞ்ச ஒவ்வொரு தமிழனும் இந்த தவற செய்ய மாட்டான் அதையும் மீறி செய்தால் உண்மையான தமிழ் கடவுளர்களின் அருள் அவங்களுக்கு கிடைக்காது இன்னொரு முக்கியமான விடயம் என்னதுன்னா நம்மளுடைய குலதேவ கோயில்களையுமே இந்த துர்கை அப்புறம் காந்தாரியான காமாட்சி பரசுராமன் சகுனி ராமன் இது போன்ற நம்ம எதிரிகளையுமே திணிச்சிருக்காங்க பல காளி கோயில்களை துர்கை கோயில்களாகவும் காமாட்சி கோயிலாகவும் மாற்றி அமைச்சிருக்காங்க அந்த காலத்தில் காளி கோயில்கள் தான் இருந்துச்சு ஆனால் இப்போதான் அதை மாற்றி துர்கையாகவும் காமாட்சியாகவும் மாற்றிருக்காங்க நம் குலதெய்வங்கள்லையும் இந்த குளறுபடிகள் வச்சுருக்காங்க அதனால இதெல்லாம் கலைச்சிட்டு உண்மையான நம் தெய்வங்களை வணங்குமாறு கேட்டுக்கொள்கிறோம் நம்ம தமிழ் கடவுளர்கள்லாம் யார் யாருன்னு நீங்க தெரிஞ்சுக்கணும்னா சுலபமா ஒரு யோசனை இந்த மதம்னு பிராமணர்களால் உருவாக்கப்பட்ட மதம் ஹிந்து மதம் எந்தெந்த கடவுள்களுக்கு கொச்ச கொச்சையான கீழ்த்தனமான கதைகள் எழுதி வச்சிருக்காங்களோ அவங்களாம் நம்ம தமிழ் கடவுளர்கள் நம்ம சிவன் முருகன் ஆகிய கிருஷ்ணன் ஆகிய விஷ்ணு அப்புறம் நம்ம ராவணன் இந்திரன் இவங்கெல்லாம் வேற யாரும் உள்ள தமிழர்களை ஆண்ட ஆசிவக சித்தர்கள் அரசர்கள் இவங்களை தான் நம்ம கடவுளர்களா வணங்குறோம் இப்படிப்பட்ட தமிழ் கடவுளர்களுக்கு மட்டும் கொச்ச கொச்சையான வரலாறை எழுதி வச்சிருப்பாங்க இந்த யூத பிராமணர்கள் ஆனா அவங்களுடைய முன்னோர்கள் இருக்காங்கல்ல இந்த பரசுராமன் சித்தர்களை கல்வேற்றம் செய்து ஆசிவக குருகுலத்தை அழிச்சவன் குழந்தைகளை நரபலி கொடுத்தவன் இவனுடைய கதைகள்னு பாத்தீங்கன்னா நல்ல கதைகளா இருக்கும் கல்விக்கான கடவுளா இந்த பரசுராமனை வச்சிருப்பாங்க இது போலதான் இந்த துர்க்கை புனிதமான கடவுளா பார்ப்பாங்க அப்புறம் சகுனி காந்தாரி அப்படின்னு இவங்களுடைய முன்னோர்கள் இருக்காங்கல்ல அவங்களுக்கு நல்ல புனிதமான கதைகளை வைப்பாங்க தமிழ் கடவுளர்களுக்கு வக்கிரமான கதைகளை வச்சிருப்பாங்க இத வச்சே தெரிஞ்சுக்கலாம் யார் யார் தமிழ் கடவுளர்கள் யார் யார் நம்ம எதிரிகள் முக்கியமா இந்த ஹிந்துத்துவான்னு சுத்திட்டு இருப்பாங்கல இந்த யூத பிராமணர்களும் அவங்களுடைய அடிவரடிகளும் ஹிந்து மதத்தை காப்பாற்றணும்னு சொல்றாங்கல அவங்க கிட்டலாம் கண்டிப்பா இந்த கேள்விகளை கேட்கணும் இந்த யூத பிராமணர்களும் சரி இல்லை அவங்களுடைய அடிவரடிகள் இந்த விழத்தை பார்த்துட்டு துர்கையுடைய உண்மை வரலாறை பார்த்துட்டு பொங்கி வருவாங்க கமெண்ட் செக்ஷன்ல வந்து கதருவாங்க இல்லை நேரடியாக வருவாங்க அப்போ இந்த கேள்விகளெல்லாம் கேட்டுடலாம் மீண்டும் அடுத்த விழத்தில் சந்திப்போம் நன்றி வணக்கம் இருங்க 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 தான் சம்பவமே இருக்கு இந்த பத்தாவது நாளான தசரா அணிக்கு ராவணனே எரிப்பாங்க ராவணன் யாருன்றதே இந்த விடத்துல பார்க்க போறோம் ராவணனை எரிப்பது சரியான்றதையும் நீண்ட நாட்களாக ராவணன் அசுர சிங்கள அரசன் அப்படின்லாம் சொல்லிட்டு இருந்தவங்க எப்ப ராவணன் ஒரு தமிழன் மக்களுக்கு தெரிய ஆரம்பிச்சதோ அப்ப என்னதாம் பண்ணாங்க அப்படியே பிளேட்டை மாத்தி போட்டாங்க ராவணன் கெட்டவன் தான் ஆனா அவனும் பிராமின் தான் பாவணன் யாரு தெரியுமா சுத்தமான தமிழ் பிராமணன் தமிழ் பிராமணன் அவன் பிராமணன் அப்படின்னு பிளேட்டை மாற்ற ஆரம்பித்தாங்க காரணம் தமிழர்கள் விழிப்படைய ஆரம்பிச்சிட்டாங்க இப்படியே போச்சுன்னா நம்ம மாட்டிப்போம் அதனால இத்தனை நாள் அரக்கன்னு சொன்ன ராவணனை நாமளே சொந்தம் கொண்டாடிடுவோம்னு சொல்லிட்டு ராவணன் ஒரு பிராமணன் சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க ராமா இஸ் சத்ரியா கிருஷ்ணா இஸ் யாதவா இன் ஃபேக்ட் ராவணா இஸ் பிராமின் இன் ஃபேக்ட் ராவணா இஸ் பிராமின் பட் ட்ரூத் இஸ் தட் ராவன் ஆல்சோ இஸ் அ நார்தனா ஹி வாஸ் பார்ன் நியர் இவங்க சொல்றாங்கல்ல ராவணன் பிராமணன் ராவணன் ஒரு பிராமணன் தான் பிராமணன் என்றால் பேரமணன் சமண சித்தர்களையே உயர்ந்த நிலையில இருப்பவங்க தான் பேரமணர்கள் என்னும் பிராமணர்கள் நம்மளுடைய அந்த பட்டத்தை திருடி இவங்க இவங்களுடைய சாதிக்கு போட்டு அதுக்கப்புறம் ராவணனும் பிராமணன் தான் சொல்லுவாங்க இப்படிதாங்க இந்த யூத பிராமணர்களுக்கு ஒரு பிரச்சனை வந்துச்சுன்னா அப்படியே மாத்தி பேசிடுவாங்க ஆரியமும் சரி திராவிடமும் சரி இக்கட்டான சூழ்நிலையில அப்படியே அவங்க கருத்தை மாத்திப்பாங்க தமிழ் மன்னன் ராவணனுடைய வரலாறை இப்போ பார்க்க போகிறோம் இந்த வரலாறை பற்றி முழுமையாக தெரிஞ்சுக்கணுன்னா தமிழ் சிந்தனையாளர் பேரவை சேனலில் இருக்கிற ராவணியம் பிளேலிஸ்ட்டை பாருங்கள் அந்த பிளேலிஸ்ட் லிங்கை கூட கமெண்ட் செக்ஷனில் தரோம் இப்போ நம்ம இந்த வரலாறை சுருக்கமாக பார்த்துடலாம் ராவணன் விண்ணியல் ஆய்விற்காக இரவில் வானத்தை பார்ப்பவன் ராவணனுக்கு பத்து தலைகள்னு சொல்லப்படுறது பத்து கலைகள் பத்து கலைகளில் சிறந்தவன் தான் ராவணன் ராவணன் சீதையெல்லாம் தூக்கிட்டுலாம் போல சீதைன்றது செழிப்பான நிலப்பரப்பான நம்ம தமிழ் மன்னர்கள் ஆண்ட பகுதிகள்தான் இந்த யூத வந்தேரிகளுக்கு இந்த நிலம் சொர்க்க பூமியா இருந்துச்சு சீதைன்றது தமிழ் மன்னர்கள் ஆண்ட பகுதிகளில் மிக முக்கியமாக பார்த்தோன்னா ஊட்டி மலைப்பகுதிகளை குறிக்கும் அப்படிப்பட்ட இந்த செழிப்பான பகுதி தான் இந்த ராமாயணத்துல கூறப்படுற சீதை யூதராமன் யூத ராமன் வந்து இந்த சீதையை அடையணும்னு விரும்பினான் அதாவது இந்த தமிழர்களின் நிலப்பரப்பை யூதர்கள் அடைய விரும்பினாங்க ராமனுக்கு உதவியா இருந்தது மாருதின்ற ஹனுமன் சொல்லுவாங்க வானர சேனைலாம் சொல்லுவாங்க அது குரங்கு மனிதர்களும் கிடையாது குரங்குகளும் கிடையாது அது எதை குறிக்குதுன்னா மலை மக்களை குறிக்கும் இந்த ராவணிய போர்ல ராமனுக்கு உதவியா ஒரு சில மலை மக்கள் இருந்திருக்காங்க இந்த போரில் வெற்றி அடைஞ்சவன் பார்த்தீங்கன்னா ராவணன் ராவணனின் தலைமையில் இருக்க தமிழர்களின் படைதான் வெற்றி பெற்றது சேது சமுத்திர கடலில் ராமன் வீழ்த்தப்பட்டான் ராவணனின் மகனான இந்திரன் தான் ராமனை குண்டடிப்படை செய்து வீழ்த்தினான் இதை இன்று வரையும் இந்த யூத பிண்டாரிகள் சடங்கா பண்ணிட்டு இருக்காங்க எம்ஜிஆர்ன்ற அந்த எம்ஜி ராமச்சந்திரனையும் தான் பாத்திருக்காங்க ராமன் கழுத்துல குண்டடிப்பட்ட சடங்காகவே இந்த எம்ஜிஆருக்குமே ஜி குண்டடி பட வச்சாங்க அதுக்கப்புறம் இந்த சுவாதி ராம்குமார் இந்த சம்பவத்திலையுமே இந்த ராம்குமார சடங்கிற்காகவே ராமனாக பாவித்து கழுத்தை அறுத்தார்கள் இந்த ஆளும் வர்க்கம் பல படங்கள்லயுமே ராமன் கழுத்தை தாக்குவது போலவே பல காட்சிகள் இருக்கும் அது நேரடியா நீங்க பாக்கணும்னா இந்த பத்து தலைன்ற படத்துல பாருங்க இது ராவணனை குறித்த படம் இதுல பாத்தீங்கன்னா கழுத்தறுத்து கொல்லப்படுற மாதிரி காட்டுவாங்க இப்படி ராமன் வீழ்த்தப்பட்டதுக்கு அப்புறம் ராமனுக்கு உதவியா இருந்த இந்த மலை மக்கள் இருக்காங்களே அனுமரின் தலைமையிலான இந்த மலை மக்கள் இவங்க போரில் தோற்றதால் தமிழ்நாட்டை விட்டு பாலைவனத்துக்கு போயிடுறாங்க சாரா பாலைவனம் இன்றளவும் இந்த மாருதி ஹனுமனை குறித்து இந்த ஆப்பிரிக்கால மாருத்தானியான்ற ஊரே இருக்கும் ஆப்பிரிக்கால ஹனுமனுக்கு சிலைகள்லாம் வச்சிருப்பாங்க இங்கே அனுமன் கோயில்களையுமே ஒட்டக சிலையெல்லாம் நீங்க பாத்திருப்பீங்க அனுமனுக்கும் ஒட்டகத்துக்கும் உள்ள தொடர்பு இதுதான் போர்ல தோத்து பாலைவனத்துக்கு போயிட்டான் அதை குறிச்சதுதான் தான் இந்த அனுமர் பக்கத்துல இருக்க ஒட்டகமே அனுமருக்கு செந்தூரம் வைப்பாங்க பாத்திருக்கீங்களா செந்தூரம் என்பது அடிமைகளின் நிறம் இந்த போர்ல தோத்து அடிமைகளா போனாங்களே இந்த ஆப்பிரிக்கால இந்த பாலைவனத்தை குறிக்கிறது தான் இந்த செந்தூர நிறம் இந்த காவி நிறம் அடிமைகளுக்கான நிறம்ன்றதுக்காகவே கைதிகளுக்கெல்லாம் இந்த கலரை போட சொல்லியிருப்பாங்க காவி நிறம் அடிமைகளுக்கான நிறம் நம்ம அத சாமியார்களை போட வச்சிருப்பாங்க ஆன்மீகத்தின் நிறம் என்பது வெள்ளைதான் காவி நிறம் கிடையவே கிடையாது இந்த ராவணன் இந்திரன் கும்பகர்ணன் இவங்களால வீழ்த்தப்பட்டவன் தான் இந்த ராமன் ஆனா இந்த வரலாற்றை அப்படியே மடைமாற்றி போர்ல ராமன் வெற்றி அடைஞ்ச மாதிரி காமிச்சிருப்பாங்க அது மட்டும் இல்லாமல் தமிழ் மன்னனான ராவணனுக்கு பத்து தலைகளை வச்சு ஒரு அரக்கனா கெட்டவனா காமிச்சிருப்பாங்க ஆனா உண்மையில் ராவணன் என்ற தமிழ் மன்னன் ஒரு ஆசிவக சித்தன் தமிழர்களுக்காக பல விஞ்ஞான கண்டுபிடிப்புகளை ராவணன் கண்டுபிடிச்சிருக்கார் அது என்னென்னதுலாம் தமிழ் சிந்தையாளர் பேரவை சேனல்ல பாத்தீங்கனாலே உங்களுக்கு தெரிய வந்துடும் அப்பேற்பட்ட ஒரு சயின்டிஸ்டான ராவணன் தமிழ் ஆசிவக சித்தனான ராவணன் தமிழ் மன்னனான ராவணன் யூதர்களை முதன் முதல்ல வென்ற ராவணன இந்த பிண்டாரியில் என்ன பண்ணிட்டு இருக்காங்க தெரியுமா வருடா ராவணனை எரிச்சிட்டு இருக்காங்க நீங்க நல்லா யோசிச்சு பாத்தீங்கன்னாலே உங்களுக்கு தெரியும் இப்போ இந்த வரலாறுலாம் இப்போ இப்ப நீங்க தெரிஞ்சுக்கிட்டீங்க ஆனா இது தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடியே உங்களுக்கு ராவணன் யாருன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடியே ராவணன் மேல ஒரு ஈர்ப்பு இருந்திருக்கும் ஒவ்வொரு தமிழனுக்குமே ராவணன் மேல ஒரு ஈர்ப்பு இருக்கும் காரணம் ராவணன் ஒரு பச்சை தமிழன் இந்த கசாரிய யூத ராமனால ராவணனை வீழ்த்த முடியல அதனால ஒவ்வொரு ஆண்டுமே நம்ம தமிழ் கடவுளான ராவணனை இப்படி கொண்டுகிட்டு தான் இருக்காங்க இதுல என்ன ஒரு ஆச்சரியம்னா இத்தனை நூற்றாண்டுகளாக தமிழர்களை நம்ப வச்சு ராவணன் கெட்டவனு நம்ப வச்சு படங்கள்ல மீண்டும் மீண்டும் காமிச்சு மக்கள் மனதில் பதிய வைக்க முற்பட்டிருக்காங்க ஒவ்வொரு ஆண்டுமே இந்த பிண்டாரிகள் இந்த ராவணனை எரிக்கிறாங்கன்னா அப்போ உண்மையிலேயே அவங்க எவ்வளோ அடி வாங்கியிருப்பாங்க இவங்க தமிழ் மன்னன் ராவணன் கிட்ட வாங்கின அடியை மறக்க முடியாதல தான் இப்படிலாம் பண்ணிட்டு இருக்காங்க ஆனா இது சத்திய யுகம் ராவண இந்திரனை குறித்த மீன யுகம் நடந்துட்டு இருக்கு இந்த யுகத்துல தமிழர்கள் பலருக்குமே ராவணனை பற்றி உண்மை தெரிய வர ஆரம்பிச்சிருக்கு இப்ப இந்த விழத்தை பார்த்துட்டு இருக்க ஒவ்வொரு தமிழனும் இந்த விழத்தை பார்த்துட்டு கடந்து போயிடவே கூடாது இதற்கு மேல நம்ம பொறுமையா இருந்தோன்னா இது நம்ம முன்னோரான ராவணனுக்கு செய்யக்கூடிய மிகப்பெரிய துரோகம் முதல் முதல யூதராமன வெற்றி அடைஞ்சவன் தமிழ் மன்னன் ராவணன் அவரின் புகழ நம்ம இந்த உலகம் முழுக்க பரப்பணும் மீண்டும் அடுத்த விழத்தில் சந்திப்போம் நன்றி வணக்கம்